நம்ம வந்து இந்திரனை வேண்டி செய்கின்ற இந்த யாகம் ஆரம்ப காலத்திலிருந்து, சங்க காலத்திலிருந்தே இந்த இந்திர யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் என்ன காரணம்னா, இந்திர யாகம் நடத்தி ஒரு விஷயத்தை ஒரு ஒரு கருத்து எடுத்து வச்சோம்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது நம்ம குலக்கடவுளான இந்திரனுடைய கடவுளை, நம்மளுடைய கடவுளை நம்ம வந்து அதை வேண்டி நம்ம அந்த பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற முக்கியமான அந்த கருத்தை நம்ம வந்து இங்கே முன் வச்சு யாகம் நடத்துகிறோம். கண்டிப்பாக இது வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக வெற்றி அடையும்.
நிச்சயமாக. தற்போது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக மிக சிறப்பான ஒரு இந்த யாகம், அதாவது இந்திரனுக்கு சிறப்பாக துவங்க உள்ள நிலையில் அதனுடைய அந்த அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் அனைவரும் தற்போது இங்கே நமக்காக வந்திருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம தற்போது காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையோட நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா மலைக்கண்ணு அவர்கள் தம்முடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா, மிகப்பெரிய ஒரு யாகத்தை முதன்முறையாக இந்திரனுக்கு யாகம் நடத்தி இந்த பட்டியல் மாற்றத்தை வலியுறுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஐயாவோட நோக்கம் என்ன? இது எதுக்காக இந்த சிறப்பு யாகம்?
அதாவது நமது தேவேந்திர வேளாளர் சமூகமானது பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி வந்து பிசியில் இருந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து பிசியில் இருந்ததை எஸ்சி கொண்டாந்துட்டாங்க. இப்போ நம்ம நம்மளது பட்டியலில் வந்து நமக்கு வந்து பழைய நிலைமைக்கு கொண்டாடுறதுக்காக நம்ம வந்து யாகம் நடத்துகிறோம். இதில் மெயினான நோக்கம் வந்து அந்த மோடிஜி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஆணையை வந்து விரைவில் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். விரைவில் பூர்த்தி செஞ்சு வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வேத விற்பனர்களை வச்சு யாகம் வேள்வி நடத்திட்டு இருக்கோம்.
ஒரு சில வார்த்தைகள் பேசலாமா?
ஐயா பேர் குமார் குமார் பட்டர்.
தற்போது யாகத்தை துவக்கி வைக்க இருக்கும் ஐயா குமார் பட்டர் அவர்கள் இந்த யாகத்தின் முக்கியத்துவம் குறித்து பேசுவார். ஐயா வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க சாமி, இந்த இந்த யாகத்தில் ஒலிக்கக்கூடிய முக்கிய மந்திரம் என்னவாக இருக்கும்?
ஹர நம பார்வதி பதயே,
இதோட மகத்துவம் என்னவாக இருக்கும்?
ஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த யாகமானது தேவேந்திரனை குறித்து, ஐராவதத்தில் வரக்கூடிய தேவேந்திரனை குறித்து இந்த யாகமானது நடைபெறுகிறது. தேவேந்திரகுல மக்கள் செழிப்பாகவும் நன்றாகவும் இருக்க வேண்டி இந்த யாகமானது மிக முக்கியமாக நடைபெற்றிருக்கிறது. அவர்களது அனைத்து கோரிக்கையும் நிறைவேறும் பொருட்டு அரசு இவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து இந்த கோரிக்கைகளை பரிபூர்ணமாக சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுக்குமாறு தேவேந்திரனை வேண்டி வேண்டி விரும்பி அவர்களை வழிநடத்தி செல்ல தேவேந்திரனை அனைத்து விதமான ஹோமங்களும் செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
முழுமுதற் கடவுள் விநாயகர். விநாயகனுக்கு கஜேந்திரன் என்ற பேரும் உண்டு. ஐராவதம் அவர்தான் விநாயகன். கற்பக விநாயக கடவுளே போற்றி. சிற்பரமோன தேவன் வாழ்க. ஆரண முகத்தான் அருட்பதம் வெல்க. வாரண முகத்தான் மலத்தாள் வெல்க. படைப்புக்கிறையவன் பன்னவர் நாயகன் இந்திர குரு எனது இதயத்து ஒளிர்வான் சந்திரமௌலி தலைவன் மைந்தன் கணபதி தாளை கருத்திடை வைப்போம். குணமதி பலவாம் கூற கேளீர். உச்சவி திறக்கும் அகக்கண் ஒளிதரும் அக்கினி தோன்றும் ஆண்மை வலியுறும் சிக்கலாம் என்று ஜெயக்கொடி நாட்டலாம். கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம். விடத்தையும் நோவையும் வெம்பகை அகலுறும் துக்கமென்று எண்ணி துயரில்லாது இங்கு நித்தமும் வாழ்வோம். நிலைபெற்று ஓங்கலாம். அச்சம் தீரும், அமுதம் விளையும், அமரத்தன்மையும் எய்தவும் இந்திராம் வரலாம். இத்துணர்வினில் மென்னிய புரிதல் வேண்டும், நல்லவே எண்ணம் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். மன்னிய பாவமெல்லாம் மதியின் முன் வந்தே போல நன்னிய நின்று நின் முன் இங்கு நசித்திடம் வேண்டும் அண்ணா என்று பராசக்தியிடமும் இந்திரனிடமும் விநாயக பெருமானிடமும் வேண்டி பட்டியல் வெளியேற்றம் பெறுவது எங்களுடைய உரிமை. பட்டியல் வெளியேற்ற நாங்கள் ஆண்ட பரம்பரை, ராஜ பரம்பரை, மன்னர் பரம்பரை, மன்னர் பரம்பரை. மன்னனாய் இந்த மண்ணை ஆண்டிருந்த நாங்கள் எங்கள் நாங்கள் இன்று விழிப்புணர்வற்ற நிலையில் இழுத்து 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 விடுவோம், விழிப்புணர்வு பெறுவோம். விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் என்று ஒரு கவிஞன் சொன்னான். விழித்துக் கொள்வோம். மிக மிக முன்னேற்ற அரசியல், சமூக, பொருளாதார முன்னேற்றம் அடைந்து இந்த நாட்டையே ஆள்வோம், நாட்டை நல்வழிப்படுத்துவோம். இந்திய தேசம் இந்திய தேசம் என்பது இந்திரன் என்ற சொல்லிலிருந்து தான் வந்தது. இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கின்ற இந்திரன், இந்திர குலத்தவர்கள் மிகவும் வல்லவர்கள், நல்லவர்கள், இந்த உலக நன்மைக்காக பாடுபடுபவர்கள். இந்திர குலத்தார்கள் உழவர்கள். உழவன் வந்து கடவுளுக்கு சமமானவன். நான் சொல்லவில்லை, வள்ளுவன் சொல்கிறார். ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்ன வள்ளுவன் ஏற்பின்னது உலகம், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று சொல்கிறானே அந்த உழவன் இந்திரன். அந்த இந்திரன்
தற்போது இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஒவ்வொரு அமைப்பின் தலைவர்களும் வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மாபெரும் அந்த சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வந்திருக்கிறார்கள். அண்ணா வணக்கம்ண்ணா. ஐயா சொல்லுங்க அவங்களுடைய உரையை.
மாரியப்பா
மாரியப்பா பாண்டியன் அவர்கள் தற்போது இந்த பொது மா மாபெரும் பொதுக்கூட்ட நிகழ்விற்கு வருகை வந்திருக்கிறார். ஐயா நீங்க தொடரலாம்.
இந்த கூட்டம் இங்கு நடப்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஏன் இந்தியாவிற்கே நல்லது, உலகத்துக்கே நல்லது என்று கூறிக்கொள்வேன். உலகத் தலைவன் மழை, மழை கடவுள் இந்திரன். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு வள்ளுவன் சொல்கிறான். வான் இன்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற் பாற்று. மழை வந்து அமுதம். மழை இல்லையே சாப்பாடு கிடையாது, அது ஒரு அமுதம். அப்படிப்பட்ட மழை கடவுள் இந்திரன், தேவேந்திரன். அந்த தேவேந்திரனை அந்த அந்த முடிச்சிடும்.
சுருக்கமாக சுருக்கமாக முடிங்க.
அந்த தேவேந்திரனை நாம் இங்கு வணங்கி இந்த இந்த விழாவை எடுப்பது, இந்த யாகம் செய்து யாகம் செய்து நாம் அவனுடைய அருளை பெற்று நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம், உயர்வோம் என்று உறுதி கொள்கிறோம்.
ஏன்னா மழை வர மாதிரி இருக்கு. ம் ஏன்னா அது.
நம்முடைய மூவேந்தர் முக்கட மூவேந்தருடைய முப்பெரும் கடவுளான இந்திரனுடைய இந்திரனை இந்திரனுடைய ஆசி பெற்று இன்று நடக்க இருக்கிற இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டமானது மிக சிறப்பாக நடக்க இருக்கிறது. அந்த சமயத்தில் நம்முடைய மூவேந்தர் கடவுள் முப்பெரும் முப்பெருங்கடவுள் வேந்தருக்கெல்லாம் வேந்தனாக இருக்கக்கூடிய மகாசக்தி இந்திரனை வணங்கி இந்த பட்டியல் வெளியேற்ற யாகமும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நம்முடைய தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடியதற்கும் நம்முடைய பட்டியல் வெளியேற்றம் விரைந்து நடக்க நம்முடைய பட்டியலிருந்து எல்லா மக்களும் சுப எல்லா விதமான செல்வங்களும் பெற்று லட்சுமி கடாசங்களும் பெற்று இந்த சமூகம் மென்மேலும் மேன்மடையவும் இந்த யாகமானது இன்று கிருஷ்ணன்கோவில் அருகில் உள்ள சுந்தரபாண்டியம் என்னும் ஊரில் மிக சிறப்பாக நடக்க வண்ணம் உள்ளது.
இந்த இருக்கு இருக்கு நம்ம பிரச்சனை.
இந்த யாகத்தை மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையுடைய நிறுவனர் ஐயா மலைக்கண்ணு அவர்கள் தலைமையில் அண்ணாச்சி மல்லர் சுவாமிநாதன் அவர்கள் இந்திர நிதியம் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் சங்க தலைவர் கரூர் மாவட்டம் மற்றும் அண்ணாச்சி அவர்கள் தே ஆண்டவர் தேவேந்திரன் மற்றும் பிற நம்முடைய மகாசக்தி இந்திர அறக்கட்டளை உறவுகள் மற்றும் நம்முடைய இனமான உறவுகள் அனைவரும் முன்னிலையில் இந்த யாகமானது மிக சிறப்பாக நடந்த வரும் நடத்த உள்ளோம். இந்த சமயத்திலே பெருந்திரளாக இந்த சுந்தரபாண்டியம் ஊருக்கு அருகில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த யாகத்தினை வெற்றி பெறச் செய்து இந்த மக்கள் நம்முடைய மக்களுடைய அபிலாஷைகளையும் நம்ம விரைவிலே இந்த பட்டியலிருந்து வெளியேறும் வண்ணமாக தமிழக அரசு மிகுந்த எங்களுக்கு வந்து விரைவான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியும் இந்த யாகமானது நடத்த உள்ளோம். இந்த சமயத்திலே எங்களுக்கு இந்திரனே வந்து மனம் இறங்கி இந்த யாகத்தை நடத்தி கொடுக்குமா கொடுப்பார் என்ற நம்பிக்கையும் அதற்கு த தகுந்தாற் போல நம்முடைய ஐயா ஐந்து வேத விற்பனர்கள் த தலைமையிலும் இன்று மிக சிறப்பாக நடக்க இருக்கிறது. அதனால் இந்த சமயத்திலே அனைவரும் ஒற்றுமையோடு இந்த யாகத்தினை மிக சிறப்பாக நடத்தருமாறு சுந்தரபாண்டிய பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த யாகமானது வெற்றி பெறும், நம் நாம் அனைவரும் பட்டியலிருந்து வெளியேறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக.